காசாவிலிருந்து இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள நகரத்தை தாக்கிய ஹமாஸின் அயாஷ் டூ பிப்டி ராக்கெட் உயிரிழப்பு இல்லை என இஸ்ரேல் தகவல். காசா நகரத்திலிருந்து இருநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்ரேலின் ஈழத் என்ற நகரத்தை நோக்கி ஹமாஸ் தனது நெடுந்தொலைவு ராக்கெட்டான அயாஷ் டூ பிப்டி என்ற ராக்கெட்டை வீசியுள்ளது. அந்த ராக்கெட் திறந்த வெளியில் விழுந்ததாகவும் உயிரிழப்போ காயமோ ஏற்படவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஈழத் நகரில் உள்ள ராய்மெண்ட் விமான நிலையத்தை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹமாஸ் ஆதரவு எக்ஸ் தள கணக்குகள் தெரிவிக்கின்றன. அந்த நகரத்தில் அபாய எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்படாத நிலையில் பெரும் சத்தம், நில அதிர்வு ஏற்பட்டதால் அது பொதுமக்களின் மொபைல் எண்களுக்கு அலர்ட் விடுத்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அலறியடித்துக் கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு ஓடியுள்ளனர். அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலுக்கு பிறகு ஹமாஸ் வீசிய ராக்கெட்டுகள் ஏதும் இஸ்ரேலில் பெரிய அளவு சேதாரத்தை ஏற்படுத்தவில்லை. தற்போதைய அயாஷ் டூ பிப்டி எனப்படும் நெடுந்தூர ராக்கெட்டை ஹமாஸ் மூன்றாவது முறையாக ஏவியுள்ளது. காசாவில் இருந்து கொண்டு எங்களால் இஸ்ரேலின் தெற்கு பகுதியை கூட தாக்க முடியும் என இஸ்ரேல் அரசை அச்சுறுத்துவதற்காக இந்த ராக்கெட் ஏவப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. இதேபோல முன்னதாக ஹைஃபா என்ற நகரத்தை நோக்கி ஹமாஸ் ஆர் ஒன் சிக்ஸ்டி ஏவுகணையை புதன்கிழமை ஏவியது. இது பொதுமக்களை தாக்கவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆர் ஒன் சிக்ஸ்டி என்பது நூற்றறுபது கிலோமீட்டர் இலக்கை தாக்கக்கூடியது என்று கூறப்படுகிறது.